துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போ நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நீ மலருள் கந்த சிருஷ்டி கவசந்தனை அமரரிடத்தீரமரம் புரிந்து குமரரணி நெஞ்சே சஷ்டியை நோக்க சரவணபவனார் சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாடு மயில் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேளால் என்னை காக்க வென்று வந்து வர யூதனார் வருக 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 மயிலோன் வருக முதலாயின் பிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் வருக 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 நேச குரமகள் நிறைவோம் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிறுகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவணபவன் ஆசடையில் வருக சரஹண விர நமோ நமபவசர நிர நிர நிரண வசரப வருக வருக அசுர குழிகள் தாயக என்னை யாழும் இளையும் கையில் பன்னிரண்டாயுத பாசாசம் பரந்த விடிகள் பன்னிரண்டில் அங்க விரைந்த நிக்க வருக ஐயும் கிளியும் சவும் சவும் கிளியும் கிளறொளியையும் நில பெற்றென்மும் நெத்தமும் ஒளிரும் சண்முகந்தியும் தனியொளியவும் கொண்டலியான் சிவமுகந்தினம் வருக മണികുടിയാറും മീരിടു നെറ്റിയവമും പമ്പിരു കണ്ണും പവട ചവായും നന്നെ നെറ്റിയ നവമണി ചുറ്റിയും ഈവിയ ഇളവ് കുണ്ടലമും മറിരുതിമ്പുയ തഴുകിയ മാർബിൽ പൽ ഭൂഷണമും പതക്കമും തരിത്ത് നന്മണി പൂണ്ട നവരത്നമാലയും பொரி நூலும் முத்தணி மார்பும் செற்பழக்கூடைய திருவைருந்தியும் துவண்டாமருங்கில் சுடரொளிவட்டும் நவரத்ன பதித்த அனர்ஜியாகும் இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககண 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 முக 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 முகண

ஏதக செல்வ மைந்தன் மீண்டும் வரமகிதவும் லாலா லாலா லாலாவே சமம் லீலா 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 வினோதனை உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என் நோய் குயிரான் இறைவன் காக்க அடிய மதனம் அழகுவல் காக்க பொடிப்பு நிறற்றிய புனிதவை காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணீரை காக்க விரிசவி இரண்டும் மேலவை காக்க நாசிகள் இரண்டும் காக்க வாய் தன்னை பெருவேல் காக்க முப்ப செப்பியனாவை செவ்வேல் கா கிர கதிர்வேல் காக்க என் மாரை ரத்ன வடிவேல் காக்க சேரிளம் முளைமா திருவேல் காக்க வடிவேல் இரு தோல் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள் காக்க பழு பதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவை காக்க சிற்றிடை அழகுரசவ் வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் கூறிகளை அயல்வேல் காக்க